உங்களுக்கா? அப்படியா?
கணக்கா சொல்லிவிடுவேன்.
ஆ
ஓ,
ஆத்தா வந்து இறங்குறா.
வந்து அமுக்குறாள் என்ன? எங்க சொல்லுங்க பாப்போம், வந்தது யாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
குறி நான் பார்க்குவேன், ஆனால் ஆண் குறி பார்க்க மாட்டேன்.
ஏங்க
ஆ, வேற என்ன குறி பார்க்கறது?
ஏன் வேற எந்த குறி பாக்குறீங்க?
பெண் குறினா நமக்கு அப்படி பேசும், லட்டு மாதிரி கையில் உட்காந்து பேசும்.
நல்லா பேச நல்லா பேசுமோ?
ஏங்க லட்டுன்னா கையில உட்காந்து தான் பேசுறேன்.
அதல்ல, அப்படி பேசும், தோலில் உட்காந்துக்கிறோம்.
சரி, எங்களுக்கு கூட பார்க்க வேணாம்.
ஐயா காதுல செய்யுமோ?
மோகன்தாஸ் வந்து அவங்க அப்பத்தாவுக்கு வந்து ஏதோ குறி பார்க்கறோம்னு வரும்போது சொல்லிட்டு வந்தேன். அதுக்கு அவருக்காவது பார்த்து சொல்லுங்க. பெண் குறி பெண் குறி பெண் குறி பேசு
நானே மனமாயார் மாதிரி பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பெண் குறி பேசுமா நல்லா.
பெண்குறி தான் பார்ப்பீங்களா? எவ்வளோ வேணாலும் தட்சணை வாங்கிக்கோங்க, பார்த்து சரியாக சொல்லிடுவோம்.
ம் ம் யாருக்கு?
எங்கள் அப்பத்தாவுக்கு
நான் குறி பார்க்கறத விட்டு மூணு வருஷம் ஆச்சு.
ஏங்க இப்போ தான் சொன்னீங்க?
இந்த மாதிரி உருப்படியாக கழட்டி
இல்ல இல்ல பெண் குறி தானே பார்ப்பேன் நீங்க. அப்பதான் பெண்ணு தான்.
இளங்குறியா இருக்கணும். இந்த மாதிரி குறி நம்மகிட்ட பே ஊமையாயிரும், அது பேசாது.
யாரு நேரம் வந்து இந்த அதாவது ரேகையெல்லாம் அணிந்திருக்கும்.
சரி, நம்ம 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 செல்வன் குழந்தையாவுக்கு என்னமோ பிடிச்சிருக்கான், அதுக்கா
பிடிச்சிருந்தா கூட்டிட்டு போக சொல்ல வேண்டியதானே. செல்வம் குழந்தால அதே வச்சிருக்காப்ல. இப்போ பிடிச்சா கூட்டிட்டு போயிரியா?
அதைத்தானே செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. மறுபடியுமா மறுபடியுமா?
இல்ல அதுக்கு குறி பார்க்கணுமா?
செல்வம் குழந்தையால குறி பார்க்கவா? ஏ, நீ பார்த்தியா இல்லையா உன் குழந்தையா குறியா பார்க்கலையா? ஏ, அவ்வளோ பெருசா குழந்தை அப்பா.
ஆஹா, வயிற்று வலிக்க ஆரம்பிச்சு.
எப்பா நான் சொல்றேனப்பா, நான் சொல்றேனப்பா, சொல்றேனப்பா.
அதானே அதானே அண்ணே நல்ல ஒரு பவண்டா வாங்கிட்டு வாங்க வயிற்று வலிக்கு.
சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா, நல்ல குறியா சொல்லுப்பா.
எப்பா சொல்லுறேன் சொல்லுறேன், உண்மையத்தான் சொல்லுவேன். காலையில சூரிய கிழக்க உதிக்கும் பொய்யில்ல.
ஏப்பா கிழக்க ஒதுக்கி போட்டு மேற்க கையை காட்டுற?
காலையில சூரிய கிழக்க உதிக்கும் பொய்யல்ல சாமி பொய்யல்ல.
அப்பா சத்தியமா சொல்லுவேன் அப்பா, கடலு தண்ணி உப்பு கரைக்கும் பொய்யில்ல.
அப்படியா?
அப்பா சத்தியம்மா சொல்லுற கடல தண்ணி உப்பு கரைக்கும் பொய்யல்ல சாமி.
ஏப்பா
உண்மையாப்பா?
சூத்தல கூட உப்பு கரைக்கும் சாமி சொல்லாம.
நான் சொல்றதுல ஏதாவது பொய் இருக்காப்பா? நீ மான தேடி வந்து நின்னு வந்த நின்னு எப்பா சொன்னியப்பா சொன்னியப்பா அப்பா மான தேடி வந்து நின்னு சொன்னியப்பா,
ஆமாப்பா ஆமாப்பா, நல்லா சொல்லுப்பா நல்லா சொல்லுப்பா.
சொன்னியப்பா சொன்னியப்பா.
அது பொய்யப்பா மெய்யப்பா.
பெருமானாது
நான் சொல்லுவது மெய்யப்பா மெய்யப்பா எப்பா சொன்னியப்பா.
இரு வந்த இரு வந்தது உண்மையான சாமியா இருக்கணுமே, நீ சோதிச்சு பார்த்து பண்ண சூடத்தை எடுத்துருவோம்.
அப்பாடு தேடி வந்ததாரு தேடி வந்ததாரு.
அம்மனை தேடி வந்ததாரு யாரு?
யாருன்னு சொல்லு.
அது ஒரு மங்க ஒரு மங்க
ஒரு பக்க ஒரு தங்க
அந்த ஒரு மங்க
வைரமாணி
அந்த ஒரு மங்க
இல்ல திருநங்க
இல்ல திருநங்க
இல்ல திருநங்க
இல்ல இல்ல திருநங்க.
திருநங்கையா
இல்ல திரு
அவர் இல் சாமி சொன்னதுக்கு நல்லா கவனிக்கணும்.
சரி, சாமி பொய் சொல்லாதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
இல்ல திருநங்க.
சாமி
அது வேற யாரும் இல்ல எப்பா இல்ல எப்பா.
யார் யார் அது?
ஆ இல்லை அப்பா ஐயா, வேற யாரும் இல்லை அப்பா, இல்லை அப்பா.
ஓ எதிர நின்று குறி சொல்லும் வீரத்தேவே தங்கையப்பா தங்கையப்பா.
என்ன வயிறு மட்டும் ஆடுது சாமிக்கு?
எப்பா கேட்டியாப்பா?
அந்த அளவுக்கு ட்ரைனிங் சாமிக்கு.
கேட்டப்பா கேட்டப்பா, நான் சொன்னது ஒண்ணு கூட உண்மை இல்லைப்பா.
சாமி லைசன் கொடுக்காரு போய்.
ஏப்பா சாமி இப்படி தொலைஞ்சு வரைக்கும் உண்மை இல்லையா?
ஆஹா, எதுவுமே உண்மை இல்லைப்பா.
எது உண்மை இல்லை?
என்னப்பா
சொன்ன சொன்னது கூட எதுவுமே உண்மை இல்லை.
என்ன சொல்லுச்சு சாமி?
சொன்னியப்பா சொன்னியப்பா
ஏப்பா என்னப்பா சொல்லுச்சு?
அது சொன்னது கூட பொய்யா சொல்லுதுப்பா.
ஏப்பா அப்படி சொல்லாதே.
ஆஹா, ஒரு வார்த்தை கூட உண்மையை சொல்லு.
ஏப்பா பூரா உண்மைங்கிற, அப்புறம் சொன்னது நான் தான், எனக்கு தெரியாதா?
உங்களுக்கு எப்படி தெரியும்?
சாமியில சொன்னுச்சு.
சாமியை சொல்லுச்சு. நீங்க
சாமி மயிரை புடிச்சு நான் தான் சொன்னேன். என்ன மச்சான் எனக்கு தெரியல மச்சான்.
இப்ப தெரிஞ்சு வச்சா அண்ணே வந்தது யாருன்னு உனக்கு தெரியுமா? சொந்தம்ல வச்சாந்த சொன்னாத்த தெரியுமா அப்படின்னு இருக்க.
மச்சனுக்கு விளையாடாம யாருக்கு விளையாடுவோம்?
அண்ணே உங்களை பார்த்த உடனே கொஞ்ச நேரம் உரண்டு இருக்கணும்னு தோணுச்சு.
ஆ அதேதான்.
சரி, என்ன அன்னைக்கு பார்த்த முகம் ஒரு மாதிரியா இருந்துச்சு, இன்னைக்கு முகம் வேற மாதிரியா இருக்கே, என்ன விவரம்?
ஆ மாறுபாடு தெரியுதா?
என்ன
வித்தியாசம் தெரியுதா?
இல்ல ஏதோ மாடு வேஷத்துல திருற மாதிரி இருக்கு.
மாடு வேஷம்லாம் இல்லை, கொம்பு முளைச்சிக்கிட்டு யாரும் பெயிண்ட் அடிக்கிறது அதுக்கு வேறு.
ஐயா மாடு வேஷம் இல்லையா?
இது வேறு முதுகுல ஃபோன் நம்பர் எழுதி விட்றாங்க. அது இல்லை, நான் யாருன்னு இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. ஓம் ரீம் cream ice cream உம்ரா சுத்தி Yamaha Suzuki Honda Splendor T V fifty X பிசாசு சுடுகாட்டு முண்டை ரத்த காட்டு ரத்த பிச்சி அம்மினக்கி கிண்ணந்திரி பீரா சப்பி சக்குனக்கி
வண்டி போயிருச்சு, அந்த வண்டி ஐஸ்கிரீம் வண்டி பாம்பே பார்ட்டி.
இதுக்காகத்தான் வச்சுருக்கிறேன்.
அதுக்கா
என்னை பாம்பே பட்டினம் கூட்டு போயிடுவாங்க போல.
சரி, குறிஞ்சி நாட்டு மக்களுக்கு குறிப்பறியக்கூடிய தன்மை இருக்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் என் தங்கச்சி உங்களுக்கு தான், அதில் மாற்று கருத்து இல்லை.
வந்த அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
ம், சந்துல தோஷம் இருக்கத்தான் செய்யும்.
எது?
சந்து தோஷம்
ஐயய்ய, தோஷத்துல பெரிய தோஷம் அந்த.
அதான் சந்தோஷம்.
ஆ பாத்தீங்களா?
ம்,
அது அதை தேடி தானே மனுஷன் அவசியம் அப்படியா?
நீங்க போங்க, போகுது பாருங்க, போங்க.
தாங்கள் வந்து பாப்பா அந்த வந்து கேட்கிறேன். போதுமா போதுமா போது போது போது. நாயா போகணும். வடதம்பிக்கிற மஞ்சள் ஒரு வாழ்க்கை தெய்வமே. வடதம்பிக்கிற
என்னோட செல்லம்
என்னது குஞ்சு கூட அவரதை பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கு.
நான் தான்டா, வேற யாரு?
குட்டியில பாலை அடைச்சி கொடுங்க முதல்ல பிள்ளை.
பேபி பேபி மூணு கொலை பண்ண கூட நான் தயார்.
தூக்கத்துல.
எங்க அண்ணன் சட்டை எனக்கு தான் நல்லா இருக்கு.
சரி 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 சரி. அது அது பார்த்துக்கலாம் வீட்டுல போய்.
சரி,
இப்ப ஐந்து வயதுல அரியா பருவத்துல பிஞ்சு குழந்தையில பார்த்த முகமாரியே.
அதேதான். ஐந்து பக்கத்தின் இல்லை
அரிய பரமக்கிலே
பிஞ்சிலே கூண்டினம்மே கிளிய
கொரவரன்னு இருக்கும்.
மனோ மல்லிய கிளிய கிளிய.
எதுக்கு கொடு எதுக்கு கொடுத்தியே கிளியவா? அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
யார் தெரியுதா?
இவ்வளவு வரையும் பார்த்தது இல்ல, பார்த்த தெரிஞ்சிருச்சுனே எனக்கு.
யாரு சொல்லுங்க பாப்போம்.
அந்த ஐந்து வயசுல அரியா பருவத்தில் பிஞ்சு குழந்தையில பார்த்துருந்தேன்ல, என்னுடைய தங்கைய பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உங்க தங்கச்சி.
நீங்க ரெண்டு
அண்ணனை பார்த்துதான் வாயடைச்சு நிக்கிறாங்க.
நீங்க ரெண்டு பேரும் நீங்க ரெண்டு பேரும் காவலில் கண்ணு கருத்துமா இருக்கேன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, அதெல்லாம் மூடுனு முழிக்காம உட்காந்துருக்காங்க.
அதனால அதனால யாரையும் விட்டு விட்டுறக்கூடாது, பத்திரமா பாத்துக்கணும், சரிதானே?
நான் உள்ள விடுவேன்.
நான் உங்க தங்கச்சியை பார்த்துட்டு வரேன்.
ஹலோ ஹலோ, வாங்க, யாராவது போனா பின்னாடி போயிடுவாங்க, வாங்க. உங்களுக்கு தெரியாது.
ஐயோ, ஏதாவது ஒரு காரியத்துக்கு போகும்போது பின்னால் அப்படி விட்டா நடக்குமா அந்த கல்யாணம்?
நான் ஹலோ பாஸ், நாங்க காவல் பார்க்குறோம், நீங்க கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதான்.
உண்மா.
அதுக்காக நாங்க உங்க உள்ள விட்டுட்டு ஆள் ஒரு தான் காவல் பார்க்குற ஆள் இல்லை.
ஐயா
நீங்க அவர் உள்ள போனா என்ன எங்களை என்ன நினைப்பாங்க?
என்ன போற?
இது என்ன குறிஞ்சி குமார் லாஜா? அது நான் என்ன ரூம் பாயா?
ஆஹா, அப்படி சிறப்பாளோ?
அப்புறம் கூப்பிடுறேன்.
அப்ப நீங்க கூப்பிடுங்க. அப்படியா?
அம்முக்குட்டி அம்முக்குட்டி அம்முக்குட்டி, ஓடி வாடா செல்ல குட்டி செல்ல குட்டி, அம்மா அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அக்கா தங்க ஏழு பேர அழைக்கட்டும். கையை தட்டாத.
அப்பா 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 ஐட்டா ஐட்டா ஐட்டா
வரட்டும், சாமி ஒரு நாள் மேடைக்கு வரட்டும்.
நான் பிடிக்காதீங்க பிடிக்காதீங்க.
ஆறு ஏழு பேர் இல்லாட்டி பரவாயில்ல.
அம்மா தாய,
ஐட்டா ஐட்டா
சாமி கிடக்கு.
அம்மா தாய பராசக்தி, அம்மா தாய.
என் தங்கச்சி அண்ணன் சாமி அழைச்சிட்டு இருக்காரு போல நினைச்சேன்.
ரெண்டு மணிக்குமே இப்படி
இல்ல நான் பாடினது அவளுக்கு இன்னும் சீன் முடியல போல இருக்கு.
அப்படியா?
வாடா செல்லம், ஓடி வாடா.
ஒடியாடா, பார்த்து இறங்கி வா.
ஆமா, குன்றக்குடி முருகனுக்கு
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம்.
கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல்.
அரோரா
அப்படி
ஆடிவாரா ஆடிவாரா சட்டிய தூக்கிக்கிட்டு
தெய்வ யானை திருமணமா திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம்.
குன்றம் குன்றம் மன்றம்
தெய்வ யானை திருமணமா திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம்.
மன்றம்
தங்க வைர பவள முத்து தவழும் தெய்வானே,
தங்க வெள்ளி பவள முத்து தவழும் தெய்வானை
வாங்கி கொண்டார் வாங்கி கொண்டார் முருக பெருமானே,
கொண்டார் வாங்கி கொண்டார் முருகப் பெருமானை.
முருக பெருமானே போட்டு குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
தேவி தேவி
உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, உருகி செல்லுங்கள் குமரனின் ஊரை, உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, உருகி செல்லுங்கள் குமரனின் ஊரை.
வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சந்தன பூசுங்கள் குங்கும சூடுங்கள், சந்தன பூசுங்கள் குங்கும சூடுங்கள், அரகர பாடுங்கள் வருவது பாருங்கள், அரோகரா பாடுங்கள்.
அது மட்டும் சரியா செய்யலாம்.
கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வெற்றி வேல் முருகனுக்கு. அரோகரா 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 அரோகரா.
அம்முக்குட்டே தம்புக்குட்டே, உன்னை எதுக்குட்டே அங்க பார்.
அண்ணா குட்டி அண்ணா குட்டி எதுக்கு கூப்பிட்டீங்க? எங்க பார்க்கணும்?
கருப்பின் கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லை.
ஓ, யார் இவன்?
ஹலோ பாஸ், இங்கிட்டு வாங்க. வடக்க போகக்கூடாது, சூளம். தெற்க மூலம். இங்கிட்டு வாங்க.
குளிர்தா தெய்வமே.
என்னம்மா நான் மூலம்னு சொன்னேனே ஒழுகுதான்னு கேட்குறேன். நீ என்னம்மா நீ என்னம்மா குழுதாம்மா?
அடிக்க ஆ, இந்த பையனை கட்டி பிடித்துக்கோ, குளிரும்.
இந்த பையன் யாரு தெரியுதா? ஆ ஒடியா ஓடிவா ஓடிவா.
ஆ வேணாம் வேணாம்.
கட்டிப்பிடி வைத்தியம்.
அம்மா கட்டி பிடிச்சா வைத்தியமா கட்டி தரும்னு யோசனையா இருக்கு.
ஆ,
இப்போ என்னது அந்த பையன் மாடு பிடிக்கலாம்னு வந்தாப்புல இல்லையா?
மாடா
மான் பிடிக்கலாம் வந்தாப்புல.
மானம்ல ஒரு மயிலும்.
அப்படி போகக்கூடாது. வாங்க எடுத்தோம் கௌத்தம் என்று போகக்கூடாது. என்னடா சொல்றது நான் சொல்றது?
எடுக்கலாமோ?
சரிதான்.
சரிதானா?
இப்படியே சொல்லிக்கிட்டு ஏமாத்திட்டானே.
கவுத்துட்டு எடுக்கிறதுக்கு நான் என்ன மூணு சீட்டா ஓடி இருக்கேன்.
எடுத்தான் கவுத்தான், எடுத்தான் கவுத்தோம்னு.
சீக்கிரம் நல்ல பதிலை சொல்லிவிட்டு வா.
ம், கூட்டி கொண்டு போய்
அண்ணன் அத்தாட்சியை கூட்டு போய்
மெதுவாக தான் செய்யணும், மெதுவாக தான் செய்யணும்னு செய்.
அட போயா.
எப்போ தான் மெதுவாக செய்வான்னு பார்ப்போம்.
உனக்கு மருமக வேணுமா மருமக வேணுமா?
எனக்கு மருமக வேணும்.
மருமகளா?
ஆமா, இவ்வளவு மாதிரி சிகப்பா.
பத்து நிமிஷத்துல அமுல் பேபி மாதிரி கொண்டு வரப்பாரு.
வாங்க. ஓடாத மிக்சி, ஓடாத கிரைண்டர், பழைய கட்டில், பழைய பீரோ, பழைய இரும்பு பொருட்கள், பழைய காட்டன் துணிமணிகள், இது
வா, ரசிகர்களா வண்டி வந்துருச்சு வா.
போயா.
மாதிரி ஒண்ணுக்கு உதவாம உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய பொருட்களை கொண்டு வாங்க, நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம்.
புடிச்சு நான் வண்டியில போடலைன்னா பாரு.
எனக்கு முதல்ல ஒரு உண்மை சொல்லு.
வாங்க அக்கா வாங்க. பழைய பேப்பர்,
ஏய் நிப்பாட்டுற வண்டி, நானே வரேன்டா. கொஞ்சம் நில்றா அவனை. அவன் நம்ம வீட்டை சுத்தியே திருறான்னா கன்ஃபார்ம்டா நீ தான் அவனுக்கு போன் பண்ணியிருக்கணும்.
ஆ நான் தான் போன் பண்ணி
போன் பண்ணி வர சொன்னேன்.
ஒண்ணுக்கும் உதவாதது வீட்டுல இருந்தா அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
என்ன தூக்கி போட போறியா?
மேற்கொண்டு இடத்த அடைச்சிக்கிட்டு.
உன்னை தூக்கி போட்டுட்டு அந்த ஆளை வச்சுக்க போறேன் போ.
ஆடி நான் மருந்து கொடுத்துருவேன்.
ஆமா. யா சரியா.
பழைய புஸ்தகங்கள், இது மாதிரி உங்க வீட்டுல வேஸ்டா இருக்கக்கூடிய பொருட்கள்.
மருந்துனா கேடு தானே?